Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல அல்ல பண்ணுங்க. ஸோ அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்கு போகலாம். ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் அப்டேட் யாரை பற்றினா நம்ம பீஸ்ட் இன்கார்னேட் பிராக் லெஸ்னரை பற்றி கிடையாது. ஸோ அவங்களுடைய மகளான மியா லெஸ்னரை பற்றி தான். ரீசெண்ட் டைமில் நம்ம மியா லெஸ்னர் ஸோ ஷார்ட் புட்டில் வந்து பயங்கரமான சாதனைகள் சாம்பியன்ஷிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றாங்க. ஸோ அதெல்லாம் பற்றி நம்ம வீடியோஸ்லேயே பார்த்துருக்கோம். ஸோ இப்போதைக்கு இன்னொரு விஷயமா நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது நம்ம மியா லெஸ்னர் வந்துட்டு இப்போ ஒரு புது ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்களாம். ஸோ ஒரு புது, அதாவது ஒருத்தங்களை பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதுக்கான ரீசெண்ட் டைம் ஃபோட்டோஸ் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் தான் இப்போ அதை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ சுருக்கமாக அவங்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. பட் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க, லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி ஸோ நம்ம சொல்லலாம். நம்ம ஊரில் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி லவ் பண்ணிட்டு இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து போட்டாலே எவனாவது பார்த்து பிடிச்சி அடிச்சு போடுவாங்க. ஸோ பட் ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் அப்படி இல்லை. ஸோ இது பிராக் லெஸ்னருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஒன் ஆஃப் the safest மருமகன் அப்படின்னா இவரையும் சொல்லலாம். ஸோ அடுத்ததாக இது ஒரு ஃபன்னியான ஒரு விஷயம் தான். நீங்களே என்ன ஸ்க்ரீனில் பார்த்து இது பண்ணிக்கிடுங்க. ஸோ நான் இதுக்கு முன்னே ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தேன். ஸோ ஒரு 2-3 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இதில் ஒரு சின்ன விஷயத்தை பற்றி பேசியிருப்போம். நம்ம ட்ரூ மைக்கின்டர் இருந்து பேக் ஸ்டேஜில் சில யங் டேலண்ட்ஸுக்கு வந்து நிறைய அட்வைஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. குறிப்பாக வந்து ஸோ நிறைய ரெஸ்லிங் வைஸ் நிறைய விஷயத்தை பற்றி பார்த்தீங்கன்னா அங்கே அட்வைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதில் அவரோட கேரக்டரை பற்றி பிளட் லைனை பார்த்தீங்கன்னா கலைச்சி தள்ளிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஞாபகம் இருந்தேன்னா கம்மலை தட்டி விடுங்க. ஸோ அதாவது நம்மளுடைய இப்போ இருக்கிற WWEக்கு வந்து ஸோ பெருசாக வந்து அதாவது ஒரு அட்வைஸ் பார்த்தீங்கன்னா நான் பேக் ஸ்டேஜில் கொடுக்கணும் அப்படியாச்சுன்னா ஸோ எல்லாரும் அவங்களோட நேமுக்கு பின்னுக்கு ஃபாட்டு அப்படிங்கிற மாதிரி மாற்றியாச்சுன்னா WWE வந்து வேறு லெவலில் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ஒரு ஃபன்னி விஷயத்தை, அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா ஸோ பிளட் லைனுக்கு தான் WWE வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவர் சும்மா கிழிச்சி சும்மா ஃபன் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ நம்ம நயமி அதுக்கு ரீப்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ஐடி வந்து ட்ரினிட்டி அப்படிங்கிற ஒரு நேமில் தான் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ நயமி அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ஸோ அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க ஃபாட்டு அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மெக்கின்டயர் சொன்னதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ ஃபாட்டு அப்படிங்கிற மாதிரி மாற்றிருக்காங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம நயமி வந்து ஸோ இந்த WWEயோட மணி த பேங்கை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நயமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இப்போ புரியுது நீ எதுக்காக இந்த ஃபாட்டு அப்படிங்கிற நேமாக பேருக்கு பின்னுக்கு வைக்க சொன்ன அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ உடனே ட்ரூ மெக்கின்டயர் கூச்சமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அனாய் ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். ஸோ அவங்களுக்கு இது தேவையில்லை, சும்மா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபன்னுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து டிஎன்ஏ வந்து இப்போ ஸ்லாமரி அப்படிங்கிற ஒரு பேப்பரி வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதுக்கான டீசரை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ நேற்றைய போட்ட அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், அந்த டிஎன்ஏ எபிசோடுக்கு வந்து நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் வந்து வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த டீசர்லேயே வந்து அவங்க டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபினாமினல் அப்படிங்கிற அந்த ஒரு துணி, ஏதோ அந்த துணியை வச்சு ஸோ அந்த மாதிரியா ஒரு டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது நம்ம ஏஜே ஸ்டைல் வந்து அன்னைக்கு ஒரு அப்பியரன்ஸ் அல்லது சம்பவங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, ஏஜே ஸ்டைல் மட்டும் கிடையாது, இன்னும் சில WWE super star வந்து அந்த டிஎன்ஏ ஸ்லாமர்ஸ் வரையில பார்த்தீங்கன்னா ஸோ அப்பியரன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பப்படுது. பார்க்கலாம் யாரெல்லாம் அந்த எபிசோடுக்கு வராங்க அப்படின்னு. ஸோ அடுத்ததாக வந்து நம்மளோட செத் ரோலன்ஸ் வந்து இப்போ ஒரு ஃபேன்ஸுக்கு ரொம்ப ஒரு ஹார்ட் பிரேக்கிங் மூமெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ அதாவது அந்த இன்டர்வியூவில் அவர் வந்து இன்ஜுரி அப்டேட்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கிறப்போ, ஸோ நாளைக்கே கூட என்னோட ரெஸ்லிங் கரியர் வந்து முடியுது அப்படின்னா கூட நான் சந்தோஷமாக வந்து ஸோ அதை முடிச்சிருவேன், நான் ரிட்டைர்மெண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் என் ஃபேன்ஸ்களுக்கு என்னால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ ஸோ எல்லாம் கொடுத்துட்டேன். ஸோ அவங்களாம் எனக்கு தேவையான எல்லா சேரும் மூமெண்ட்டையும் தந்துட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோ ரெஸ்லிங்லேயே நான் நிறைய சாதிச்சுட்டேன். ஸோ அதனால் நாளைக்கே கூட நான் வந்து என்னால் வந்து இன்ஜுரினால் ஸோ ரெசல்ட் பண்ண முடியாது அப்படின்னா கூட நான் சந்தோஷமாக வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஸோ சாட்டிஸ்ஃபைடாக திருப்தியாக பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பட் யாருமே வந்து சோகமாக ஆகாதீங்க. அவர் எப்படின்னா, ஸோ ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆகி என்னால் ரெஸ்லிங் பண்ண முடியலைன்னா நான் வந்து சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆயிடுவேன்னு தான் சொல்லியிருக்காரு. உடனே இந்த இன்ஜுரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டையர்ட் ஆவார் அப்படிங்கிறது சொல்ல வரல. சும்மா அந்த இன்ஜுரியை பற்றி பேசிகிட்டு இருக்கப்போ ஸோ இதோட சிவியராக ஏதோ எனக்கு ஆகிட்டுனா கூட ஸோ நான் சந்தோஷமாக ரிட்டைர்மெண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ அவர் ஒன்றும் இப்போதைக்கு ரிட்டைர்மெண்ட் ஆக மாட்டார், அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்ம எல்லாத்துக்கும் சிஎம் பங்க் வந்து 2023 சர்வைவர் சீரீஸில் தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூட்ட ஸோ இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அவர் டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்துட்டார் அப்படிங்கிறது தெரியும். பட் அதெல்லாம் கிடையாது, சிஎம் பங்குக்கும் நம்மளுடைய வின்ஸ் மெக்மேன் அண்ட் WWE triple H so இங்கே எல்லாத்துக்குமான பிரச்சனை 2018 முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் தெரியும் தெரில. ஸோ எனக்கே தெரியாது, இன்னைக்கு வந்திருந்த அப்டேட்டு தான் எனக்கே தெரியும். ஸோ அதாவது சிஎம் பங்க் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அவரே அதில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் சொல்லியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ 2018 வந்து நம்ம வின்ஸ் மெக்மேன் முயற்சி பண்ணியிருக்காரு சிஎம் பங்கை திரும்ப WWE கொண்டு வர்றதுக்கு. ஸோ இதுக்கு ஒரு பர்சனல் மீட்டிங்கே பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு சில ஏஜென்ட்ஸ்கிட்ட சொல்லி பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை கூட்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் சொல்லியிருக்காரு. பட் நம்ம வின்ஸ் மெக்மேன் ஒரு சிஎம் பங்கு என்ன செஞ்சுட்டாருன்னா, ஸோ நீங்கள் வந்து அங்கே சொல்லிருங்க, நான் வந்து அவங்க என்ன சொன்னாலும் நான் திரும்ப வரப்போகிறது இல்லை அப்படிங்கிறத மட்டும் சொல்லிருங்கன்னு சொல்லி ஸோ அந்த ஏஜென்ட்லாம் பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஸோ வின்ஸ் மெக்மேன் அதுலேயும் துயரலை. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனுக்கு கால் பண்ணி நம்ம ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணலாம், நீங்கள் நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வேணும்னா வின்ஸ் பர்சனலி கால் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ 2018 அதுக்கான ஒரு மீட்டிங்காக பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி ஸோ வின்ஸ் மெக்மேன், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச், அதுக்கப்புறம் நம்ம சிஎம் மூணு பேருமா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மீட்டிங்கில் இருந்து பேசியிருக்காங்க. ஸோ பேசி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருந்த எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா பேசி தீர்த்தாங்க. ஸோ மாறி மாறி ஸோ பேசி தீர்த்து அதுக்கப்புறமாவே டேரெக்டாக 2018 வந்து அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது ஸோ வின்ஸ் நம்ம சிஎம்க்கு பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ ஏன் ப்ரோ நம்மளுடைய சிஎம் பங்க் வந்து டபிள்யூடபிள்யூக்கு வராமல் ஏடபிள்யூ அதுக்கப்புறம் தானே போனார். ஸோ அப்போ ஏன் அதுக்கப்புறம் டபிள்யூடபிள்யூக்கு வராமல் அங்கே போனார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவர் அந்த மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு. ஸோ இதை மாதிரி இருந்தால் பிரச்சனையை முடிச்சிடலாம், பட் வந்து நான் கம்பெனிக்கு வந்து வர மாட்டேன் அப்படிங்கிறத சிஎம் பங்க் திட்டவட்டமாக வந்து ஸோ வின்ஸ் மெக்மேன்ட்ட பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. ஸோ யா இவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா 2018 தீர்ந்துருக்கு. பட் வந்து அவர் நம்ம சிஎம் வந்து இல்லை கம்பெனிக்கு மட்டும் நான் வர மாட்டேன் அப்படிங்கிறத ஸோ திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ஏடபிள்யூக்கு போனார். ஸோ அதுக்கப்புறம் அங்கே சில பிரச்சனைகள் வந்து ஸோ அவர் சர்வைவர் சீரிஸுக்கு ரிட்டர்ன் ஆன கதைலாம் உங்களுக்கே தெரியும். ஸோ அடுத்ததாக ரேண்டி ஆர்டன் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல வந்து ஸோ அவருக்கும் மிக்ஃபோலிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு ப்ரூட்டலான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ அதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அன்னைக்கு நான் அந்த மேட்ச் பண்ணலன்னா ஸோ இன்றைக்கி நான் இந்த லெவலுக்கு வந்திருக்க மாட்டேன். ஸோ அந்த மேட்ச் என்னோட கரியரில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரேண்டி ஆர்டன் சொல்லியிருக்காரு. ஸோ உதாரணமாக அவர் சொன்ன எக்ஸாக்ட் வேர்டை அப்படியே இங்கிலீஷில் வாசிக்கிறேன் பாருங்கள். So when I was 24 years old, அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மேட்ச் நடக்க நேரம் நம்ம வைப்பர் ரேண்டி ஆர்டனுக்கு வந்து 24 வயசு தான். ஸோ அந்த டைமில் வந்து அவர் மிக்ஃபோலி கூட பார்த்தீங்கன்னா பேக்லாஷ் பேப்பரில் ஒரு ஹார்ட் கோர் மேட்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா ரெசல் பண்ணியிருந்தார் 2004. ஸோ இந்த மேட்ச் வந்து ரேண்டி ஆர்டனோட ரெஸ்லிங் கரியரில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஏன்னா அதுக்கு முன்ன வரைக்கும் அவர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உடல், அதாவது இந்த அளவுக்கு ப்ரூட்டலாக ஸோ மேட்ச் பண்ணது இல்லை. ஸோ அந்த டைம் தான் ரேண்டி ஆர்டனோட ஆரம்ப கட்டம் ரெஸ்லிங் இதில். ஸோ அப்போ அந்த டைமில் வந்து அவர் விளையாடினதுலேயே ஒன் ஆஃப் the toughest மேட்சாக இது அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு மாதிரிப்பட்ட போல்ட்டு நட்டு ஒரு மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் உடம்புல பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இறங்கிருச்சு. ஸோ அன்னைக்கு நான் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதில் விளையாடுனதுனால தான் ஸோ இன்னைக்கு நான் இவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட் கில்லராக பார்த்தீங்கன்னா மாறி இருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லை, அன்னைக்கு நான் அந்த அளவுக்கு மேட்ச் பண்ணனால தான் நான் இந்த அளவுக்கு ஸோ டேர்ன் பண்ணி ஸோ இந்த அளவுக்கு வேற அளவு வளர்ந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மேட்ச் தான் என்னோட ரெஸ்லிங் கரியருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டன் சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையே சொல்லணும்னா இதுக்கு எல்லாத்துக்கும் thanks நம்ம மிக்ஃபோலிக்கு சொல்லணும். தலைமை பார்த்தீங்கன்னா உசிரை கொடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டனுக்கு அன்னைக்கு டேர்னிங் பாயிண்டாக ஸோ அவரோட கரியருக்கு மாற்றி கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்ததாக புள்ளி ரே வந்து எவல்யூஷன் 3 பேப்பரியை பற்றி பேசியிருக்காரு. ஸோ இப்போ WWE வந்து எவல்யூஷன் 2 பேப்பரியை நடத்தி முடிச்சிருந்தாங்க.
ஸோ அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஹெச் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இதுக்கு மேலே வருஷந்தோறும் பார்த்தீங்கன்னா எவல்யூஷன் பேப்பரி உமன்ஸுக்குன்னு சொல்லி தனி பேப்பரி நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கு புள்ளி ரியாக்ட் பண்ணியிருக்காரு, நீங்கள் உமன்ஸுக்கு வந்து ஸோ தனி பேப்பரி கொடுக்குறீங்க, ஸோ அது வந்து ஓகே தான். பட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சக பேப்பரியிலுமே பார்த்தீங்கன்னா ஸோ ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து தனியாக வந்து உமன்ஸுக்குன்னு பேப்பரி நடத்துறது கரெக்ட் தான். ஸோ அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மற்ற பேப்பரி வருஷத்தில் ஒரு பேப்பரி மட்டும் அவங்களுக்கு கொடுத்தா போதாது. ஸோ எல்லா பேப்பருமே அவங்களுக்கான ஒரு வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது ரைட்டு தான். பட் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா உமன் ரெஸ்லிங்கு பெருசாக கிடையாது. ஸோ இப்படி அவங்களுக்கு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே 6 மேட்ச் நடத்துகிறாங்க. ஸோ அதில் 3 மேட்ச் உமன்ஸுக்குன்னு நடந்துச்சுன்னா ஸோ எந்த லெவலுக்கு ஒர்த்தாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களோட கருத்தை நீங்களே கமெண்ட்டில் தெரிவிடுங்க. ஸோ அடுத்த நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணலாம் அல்ல போடுங்க. ஸோ இப்போ நம்ம கோடி ரோட்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் வந்து நம்ம ரேண்டி ஆர்டன் கூட ஸோ ரெசில்மேனியாவில் ஒரு பயங்கரமான ஸ்டோரி லைன் பண்ணி ஸோ ரெசில்மேனியாவில் மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆசைப்படுறாரு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டாச்சுன்னா, ஸோ அதுதான் அவர் அதுதான் சொல்கிறாரு. ஸோ ஏன்னா இவருக்கும் நம்ம ரேண்டி ஆர்டனுக்கும் பார்த்தீங்கன்னா வேரியஸ் ஆஃப் டிகேட்ஸில் பார்த்தீங்கன்னா வேரியஸ் லெவல் உள்ள பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைன்ஸ் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, அவர் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஸ்டோரி லைன் பண்ணது இவருக்கு கோடிக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சில பெனிஃபிட் தான் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதனால் எனக்கும் ரேண்டி ஆர்டனும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஸ்டோரி லைனை அப்படியே இழுக்கணும், அப்படி ஒரு தரமான ஸ்டோரி லைன் இழுத்து ஸோ ரெசில்மேனியாவில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் வைக்கணும். ஒன் ஆஃப் the classic மேட்சாக இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கோடி ரோட்ஸ் நம்புறாரு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோடிக்கும் ரேண்டி ஆர்டனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டை எதிர்பார்க்குறாங்க. ஸோ நடந்தனா எப்படி இருக்கும்? ஸோ உங்களுடைய கருத்தை பார்த்தீங்கன்னா தட்டி விடுங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.